உலகத்தை அழிக்கக்கூடிய பொறுப்பு அல்ல மலக்குகள் தான் கொடுத்திருக்கிறார் அடுத்தது சகோதரர்களே உலகத்துடைய நிகழ்வுகள் இருக்குது எல்லாவற்றையும் மலைய பொழி வைக்கிறது யார் அசரத் மீக்காய் அலைகி சலாம் மலைய பொழிய வைக்கிறது மீக்காய் அலைகி சலாம் புப்புண்டுகளை முளைக்க வைக்கிறது யார் மீக்காய் அலை சலாம் பொறுப்பு கொடுக்கப்பட்டு உலகத்துடைய அதற்காக நாங்க எப்பயும் மீக்காயில் கூப்பிடுறது இல்லை நாங்க ஜிப்ரீல் கூப்பிடுறது இல்லை ஜிப்ரீல் உதவி செய் மீக்காய் உதவி செய் நாங்க கூப்பிடுறது ரப்ப ஜிப்ரீல் ரப்ப மீகாயில் ஜிப்ரீனுடைய ரப்பே மீகாயுடைய ரப்பே இஸ்ராஃபீனுடைய ரப்பே உதவி செய்யுதா நாங்க கூப்பிடுவோம் அப்படியே அப்படிதான் படிச்சு தந்தார் அல்லா முழு உலகத்துடைய நிகழ்வுகளை மனக்களுடைய கையில கொடுத்துட்டார் ஒன்பதாவது சகோதரர்களே லைலத்துல் கதிர் இரவுல இறங்குறது யார் ஏன் நாங்க ரமபான கண்ணியப்படுத்துறது கடைசி பத்துல லைலத்துல் கதிர் ஏன் தேர்றது அந்த கடைசி பத்துல விசேடமாக அல்லாஹ் تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر ملك الله ركرا هذه لو مشيرة ما يارا رنجرا جبريل عليه السلام تنزل الملائكة والروح ملك الله رنجرا كذا يسيب تل مشيرة ما جبريل عليه السلام رنجرا والروح هذا نالذا نانا غنيه بدر روم كذا يسيب تل هذا لو ليلة القدر பத்தாவது மலக்குடைய வேலை தெரியுமா சகோதரர்களே மிக முக்கியமான வேலை எல்லாரும் கைப்பற்ற அவர்தான் மலக்குல் மவுத் மலக்குல் மௌத்துக்கு உதவியாளர்கள் இருக்கிறார் மலக்குல் மௌத்துக்கு இன்னல் மலக்கு இதுதான் ஆக கடைசி வேலை மலக்கூட எங்களோட சம்பந்தம் അല്ലാ സുഹാ സജിതാവ് മലക്കുൽ മൗത്തി മീത് സാട്ടപ്പെട്ട മലക്കുൽ മൗത്ത് ഉണ്ടെ മൌത്താക്ക്